மலைமகள் ஹேர் ஆயில் தமிழகம் முழுவதும் கொரியரில் அனுப்பப்படும்.
உள்ளத்தில் உள்ளதை அறிந்து கொள்ள இணைந்திடுங்கள் உள்ளத்தில் உள்ளபடி.
உள்ளத்தில் உள்ளபடி நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். நம்ம வந்து இன்னைக்கு குக்கரை பற்றி பலவிதமான தகவல்கள் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கோம். இப்போ சொல்ல போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். cooker வந்து எந்த அளவை எவ்வளவுக்கு பயன்படுத்தலாம், இது ரொம்ப பேருக்கு தெரியாது. எத்தனை லிட்டர் குக்கரில் எந் எந்த அளவு பொருளை வந்து உள்ளே நம்ம வந்து சமைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிற தகவலை உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காக தான் இப்போ நம்ம அந்த வீடியோவுக்கு வர்றோம். இதை நீங்கள் கவனமாக கடைசி வரைக்கும் கேளுங்க. கேட்குறதோட மட்டும் இல்லாமல் அது சம்மந்தமான உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தியை வந்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணால் அவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குங்கிற ஒரு தகவலை சொல்லிவிட்டு இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போவோம். பெரும்பாலும் எல்லார் வீட்லேயும் cooker இருக்கும். அந்த குக்கருடைய அளவு எப்படி போட்டிருக்கோம்? ஸ்டார்டிங்கில் வந்து மூணு லிட்டர், அஞ்சு லிட்டர், ஏழரை லிட்டரு, பத்து லிட்டரு, பன்னெண்டு லிட்டர், அப்புறம் பதினாறு லிட்டரு, இருபத்தஞ்சி லிட்டரு, இப்படி பல சைஸ்களில் வந்து cooker இருக்குது. அது இல்லாமல் ப்ரெஷர் பேன் இருக்குது. இன்னும் மினி cooker கூட இருக்குது. ஒரு லிட்டர் cooker, ரெண்டு லிட்டர் cooker, ஒன்றரை லிட்டர்லாம் இருக்குது. ஆனால் பெரும்பாலும் வந்து நடைமுறையில் இருக்கிற cooker எடுத்துக்கிட்டால் மூணு லிட்டர், அஞ்சு லிட்டரு, ஏழரை லிட்டரு, பத்து லிட்டரு, இதுதான் பெரும்பாலும் வீட்டு உபயோகத்தில் இருக்கும். இந்த பதினஞ்சு லிட்டரு, இருபத்தஞ்சு லிட்டர்லாம் ஹோட்டலுக்கு பயன்படுத்துவாங்க. சரி, இப்போ நம்ம வந்து சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். இப்போ இந்த மூணு லிட்டர் குக்கருங்கிறது எவ்வளோ பெருசு இருக்கும்? ஒரு நடுத்தரமாக இருக்கும். இந்த மூணு லிட்டர் குக்கரில் வந்து எவ்வளோ நம்ம அரிசி போட்டு சமைக்கலாம்? மூணு லிட்டர் cooker தானே, மூணு லிட்டர் அரிசி உள்ளே போட முடியுமா? முடியவே முடியாது. அந்த மூணு லிட்டருங்கிற அளவு எப்படின்னா, அதோடைய அடிபாகம் மேல் பாகம் எல்லாத்துலேயும் தண்ணியை ஊற்றுனோம்னா மூணு லிட்டர் தண்ணி ஊற்றலாம், அவ்வளோதான். அந்த கொள்ளலுடைய பரப்பளவு தான் மூணு லிட்டர். அப்போ அதில் எவ்வளவு பொருள் போடலாம்? அரிசி போட்டு சாதம் வடிக்கிறதா இருந்தால் ஒரு டம்ளர் அரிசி தான் போடலாம். உதாரணமாக ஒரு நூற்றி ஐம்பது மில்லி அரிசி போட்டு சமைக்கலாம். பருப்பு வேக வைக்கிறதா இருந்தால் நூறு கிராம் பருப்பு வேட்டு வேக வைக்கலாம். இறைச்சி வேக வைக்கிறதா இருந்தால் ஒரு அரை கிலோ இறைச்சியை போட்டு வேக வைக்கலாம். இதுதான் மூணு லிட்டரில் போட முடியும். சரி, அடுத்து அதை விட பெருசு அஞ்சு லிட்டரு. அந்த அஞ்சு லிட்டரில் எவ்வளவு போடலாம் அரிசி? அரை கிலோ அரிசி போடலாம். அதுக்கு மேலே போட்டால் அதில் வந்து சமைக்க முடியாது. சோறு பூரா என்ன ஆயிரும்? குழஞ்சி போயிடும், ஜாம் ஆகிடும். ஏழரை லிட்டர் cooker, இது ஏழரை லிட்டர் இருக்கே, ஒரு அஞ்சு கிலோ அரிசி போடலாமா? முடியவே முடியாது. முதல் சொன்ன மாதிரி தான் ஏழரை லிட்டருங்கிறது அந்த குக்கருடைய அடிபாகம் மேல் மூடி எல்லாத்தையும் உள்ளே அளந்தோம்னா ஏழரை லிட்டர் இருக்கும். ஏழரை லிட்டர் தண்ணி கொள்ளளவு இருக்கும். அப்போ அதில் அரிசி போடுறதா இருந்தால் ஒரு கிலோ மட்டும்தான் போட முடியும். ஒரு கிலோ அரிசி போட்டால் தான் அது சாதமாக இருக்கும். அதுக்கு மேலே போட்டால் என்ன ஆகும்? அது குழஞ்சி போயிடும், கெட்டு போயிடும், சமைக்கவே லாயக்கற்றதாயிரும். பத்து லிட்டரில் அதிகபட்சமாக ஒன்றரை கிலோ போடலாம். இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க.
இப்போ இப்படி செய்கிறப்ப சாதா சோறாக இருந்தால் எவ்வளோ போடணும், பிரியாணியாக இருந்தால் எவ்வளோ, அந்த ரெண்டு வேறுபாடு இருக்குது பாருங்கள். பெரும்பாலான வீட்டுகளில் ஒரு ஐந்து நபர்கள் உள்ள வீட்டுகளில் இருக்கிற cooker ஏழரை லிட்டர் குக்கராக இருக்கும். அதை விட கொஞ்சம் பெரிய குடும்பம் ஒரு ஏழு பேர் எட்டு பேர் இருக்கிற வீட்டில் பத்து லிட்டர் cooker பயன்படுத்துவாங்க. ஒரு கணவன் மனைவி மட்டும் இருக்கிற வீடாக இருந்தால் அஞ்சு லிட்டர் பயன்படுத்துவாங்க. குழந்தைங்க மட்டும் ஸ்கூலுக்கு தயார் பண்ணணும்னா என்ன பண்ணுவாங்க, அந்த மூணு லிட்டர் குக்கர்லேயோ ரெண்டு லிட்டர் குக்கர்லேயோ ஒரு டம்ளர் அரிசியை போட்டு தயார் பண்ணுவாங்க. இது இப்போ புரிஞ்சிருப்பீங்க. இப்போ நடுத்தரமாக பெரும்பாலும் யூஸ் பண்ணுறது ஏழரை லிட்டர் cooker. அதுதான் ஒரு நாலு நபர்லேருந்து ஆறு நபர் வரைக்கும் இருக்கிற வீட்டில் பயன்படுத்துகிற cooker. அந்த ஏழரை லிட்டர் குக்கரில் வந்து எவ்வளோ இப்போ அரிசி போடுறா இருந்தால் எவ்வளோ அரிசி போடலாம்? அதிகபட்சமாக ஒரு கிலோ வரைக்கும் அரிசி போட்டு சாதம் வடிக்கலாம், சாதம் நம்ம சமைக்கலாம். இது வந்து தனி வெள்ளை சாதத்துக்கு சொல்கிறேன். பிரியாணியாக இருந்தால் என்ன பண்ணலாம்? ஒரு கிலோ அரிசிக்கு கொஞ்சம் குறைவா ஒரு எழுநூற்றம்பது எட்நூறு கிராம் அரிசி, ஒரு ஒரு கிலோ அளவு இறைச்சி, அதற்கு தேவையான மசாலாக்கள். அதிகபட்சமாக அந்த ஒரு ஒரு கிலோ அரிசி போட்டால் எந்த அளவுக்கு அந்த கொள்ளளவு அது தாங்குமோ அந்த அளவுக்கு எல்லா பொருளும் சேர்ந்த அளவு அதில் வச்சு பிரியாணி செய்யலாம். ஏன்னா வெறும் பிரியாணி செய்கிறப்ப அரிசியே ஒரு கிலோ போட்டு, அப்புறம் அதுக்கு இறைச்சி ஒரு கிலோ ஒன்றரை கிலோ போட்டு, அப்புறம் மசாலாவெல்லாம் போட்டால் என்ன ஆகும், அந்த குக்கரில் உடைய கொள்ளளவு தாங்காது, ஒழுங்காக அது சமைக்காது, சரியான சுவையாக இருக்காது. இப்போ அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது என்ன, அந்த கொள்ளளவு உள்ள குக்கருக்கு அந்த அளவுக்கு வந்து நம்ம சமையல் பொருளை பயன்படுத்த முடியாது. அந்த குக்கரில் சொல்லக்கூடிய அளவுங்கிறது அந்த குக்கருடைய மொத்த தண்ணீர் கொள்ளளவு தான், சமைக்கிற கொள்ளளவு அல்ல. இதில் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும். இதே குக்கரில் ப்ரெஷர் பான்னு ஒன்று இருக்குது. ப்ரெஷர் பான்னா என்ன, cooker மாதிரியே இருக்கும், ஆனால் அடிப்பகுதி வந்து இந்த மாதிரி உயரமாக இருக்கு இல்லாமல் ரொம்ப கம்மியாக இருக்கும், தட்டையாக இருக்கும். குக்கருடைய மொத்த உயரமே ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சுக்குள்ளே தான் இருக்கும். அந்த ப்ரெஷர் பேனுடைய பர்பஸ் என்ன, அது வந்து ஃப்ரை பேன் தான். நம்ம வறுக்க பொறிக்க ஓப்பனாக செஞ்சு யூஸ் பண்ணுவாங்கல்ல தாய்மார்கள், அந்த ஃப்ரை பேனில் மூடி இருக்காது. இந்த ப்ரெஷர் பேனில் வந்து அந்த ஃப்ரை பேன் வித் லீடுன்னு வச்சுங்களேன், மூடியோடு உள்ளது. அப்போ இந்த மூடியோடு வைக்கிறப்ப என்ன ஆகும், அது கொஞ்சம் வேகமாக சமையல் ஆகிடும், வேகமாக வெந்துடும். அப்படிங்கிறதுனால தான் இந்த பெரும்பாலும் ப்ரெஷர் பேனை யூஸ் பண்ணுவாங்க. அந்த ப்ரெஷர் பேனில் பெரும்பாலும் யாரும் வந்து ரைஸ் போட மாட்டாங்க, அரிசி போட மாட்டாங்க. காய்கறிகள், இறைச்சி வேக வைக்கிறதுக்கு, ஃப்ரை பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி சைடிஷ் பண்ணுறதுக்கு அதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதே சமயம் குக்கரில் வந்து என்ன பண்ணலாம், அரிசி போட்டு சாதம் வடிக்கலாம், குழம்பு வைக்கலாம். அதில் இப்போ மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, எல்லா குழம்புகளும் வைக்கலாம், வெஜிடபிள் குழம்பு எல்லாமே வைக்கலாம். உங்களுக்கு இந்த ஃப்ரை பேனில் வந்து அரிசி போட்டு, ஏன்னா அதோட உயரம் கம்மியாக இருக்கிறதுனால அரிசி போட்டு வேக வைக்க முடியாது. வைக்கலாம், ரொம்ப கம்மியாக போட்டு வைக்கலாம். பெரும்பாலும் அதை வரி வறுக்க பொறிக்கத்தான் பயன்படுத்தணும். மிகப்பெரிய குக்கராக இருக்கக்கூடிய பதினஞ்சு லிட்டரு, இருபது லிட்டரு, இருபத்தஞ்சி லிட்டரு cooker வந்து இது தாய்மார்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. இது வந்து வணிக நிறுவனங்களில் பயன்படுத்துவாங்க, பெரிய பெரிய ஹோட்டல், ஹாஸ்டல் அதில் பயன்படுத்துவாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியும் அதில் எந்த அளவு போடணும், எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த பக்குவங்கள் அவங்களுக்கு தெரியும். இதையெல்லாம் விட நீங்கள் இந்த குக்கரில் பயன்படுத்துகிறப்ப என்ன பொருள் போடுறோம், அதில் எவ்வளோ தண்ணி ஊற்றணுங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. பெரும்பாலும் எல்லா தாய்மார்களுக்கும் தெரியும். ஒரு டம்ளர் அரிசி போட்டோம்னா அதுக்கு எவ்வளோ தண்ணி உள்ளே வைக்கணும். ஏன்னா தண்ணியை குறைச்சி வச்சாலும் என்ன ஆகும், களியாக போயிடும் சாதம். தண்ணியை ரொம்ப வச்சாலும் என்ன ஆகும், அது வந்து ஜூஸ் மாதிரி ஆகி போயிடும். அப்போ அதோடைய சரியான அளவு அவங்களுக்கு தாய்மார்களுக்கு தெரியும்ல, அந்த அளவை நம்ம போடக்கூடிய பொருளுக்கு தகுந்த மாதிரி வைக்கணும். இப்போ குக்கருடைய அளவு தான் ஏழரை லிட்டர் தண்ணீர் கொள்ள அளவுன்னு சொல்லிட்டாங்களே, ஏழரை லிட்டர் தண்ணீரை போட்டு அதில் அரை கிலோ அரிசியை போட்டோம்னா என்ன ஆகும், உள்ள சாதம் இருக்காது, கஞ்சி தான் இருக்கும். அப்போ எந்த அளவுக்கு சாதம் வச்சா எந்த அளவுக்கு தண்ணி வைக்கணும் அப்படிங்கிற கணக்கு தாய்மார்களுக்கு தெரியும். அதில் பழைய அரிசிக்கு ஒரு கணக்கு, புது அரிசிக்கு ஒரு கணக்கு. அதனால தான் நான் அந்த அளவு இப்போ நான் சொல்லலை. நான் ஒரு கணக்கு சொல்லி நான் சொன்னதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணி சாதம் கெட்டு போயிடக்கூடாது. உங்களுக்கு அது ப்ராக்டிக்கலாக தெரியும் பெரும்பாலான தாய்மார்களுக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஏழரை லிட்டர் குக்கராக இருந்தால் அந்த ஏழரை லிட்டர் குக்கரில் அதிகபட்சமாக அரிசி ஒரு கிலோ போடலாம். அந்த ஒரு கிலோ அரிசி போட்டிங்கன்னா அந்த ஒரு கிலோ அரிசிக்கு எவ்வளவு தண்ணி வைக்கணுங்கிறது உங்களுக்கு அந்த கணக்கு தெரியும். புது அரிசியாக இருந்தால் எவ்வளவு, பழைய அரிசியாக இருந்தால் எவ்வளோ தண்ணி, அந்த தண்ணியை வச்சு அந்த அதுக்கு தேவையான உப்புலாம் போட்டு சமையல் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு சமையலாக அமையுங்கிற ஒரு நல்ல தகவலை தான் சொல்கிறோம். இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, அந்த மூணு லிட்டர்னா என்ன, அஞ்சு லிட்டர்னா என்ன, ஏழு லிட்டர்னா, பத்து லிட்டர்னா என்னங்கிற தகவலை உங்களுக்கு தெரிய வைக்கிறதுக்காக இந்த இந்த வீடியோ போட்டிருக்கிறோம். இதை நீங்கள் கேட்டு மனசில் பதிச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் உங்கள் சகோதர சகோதரிகளுக்கும் இதை ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே போன்ற இன்னும் அரிய செய்திகள், சமையலறைக்கு தேவையான பல பொருள்களை நம்ம வந்து ஏற்கனவே அந்த உள்ளத்து உள்ளபடி சேனலில் சொல்லியிருக்கிறோம், பயன்பாடுகளை சொல்லியிருக்கிறோம். அதனால் வரக்கூடிய இந்த தீமைகளையும் முன்னெச்சரிக்கைகளையும் நிறையா பேசியிருக்கிறோம். இன்னும் நிறைய வீடியோக்கள் வரும். இது மாதிரி செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வர்றதுக்கு இது வரைக்கும் நம்ம உள்ளத்து உள்ளபடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.
மலைமகள் ஹேர் ஆயில் தமிழகம் முழுவதும் கொரியரில் அனுப்பப்படும்.